நம்ம இன்றைக்கி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஸ்ரீலங்காவில் ஒரு சின்ன குழந்தை, அந்த குழந்தைய மூளை செலவு பண்ணி கண்மூடித்தனமாக இந்த ஓநாய்கள்லாம் எப்படி குட்டி ஓநாயாக மாற்றிட்டு இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். கொஞ்ச நாளாகவே தொடர்ந்து நம்மளுடைய வாட்ஸ்அப்பில் வந்து அண்ணா இது இப்படி அது அப்படி, நீங்கள் இப்படி தப்பு பண்ணுறீங்க, உங்களுக்குள்ளே ஆண்டவர் வல்லமையாக கிரியை செய்ய முடியும், ஆனால் நீங்கள் தடுத்து வச்சுருக்கீங்க, ஆனால் உங்களை ஆண்டவர் நேசிக்கிறாரு அப்படி இப்படின்னு நிறைய பேசிட்டே இருந்தாப்புல. சின்ன குழந்தையா இருக்கானே, அவனுக்கு நம்ம ஏதாவது கொஞ்சம் சொல்லி புரிய வைப்போம் அப்படின்னு நான் ட்ரை பண்ண ஒரு சின்ன கான்வர்சேஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
பைபிளில் இயேசு செய்த அற்புதங்கள் பல இருக்கின்றன. அவைகளெல்லாம் எழுதினால் இந்த உலகம் கொள்ளாதென்று யோவானில் எழுதப்பட்டிருக்கிறது. அனைத்தும் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கலாம். பைபிளில் உள்ள அனைத்து அற்புதங்களும் இருக்கிறது. பைபிளில் இல்லாதவைகளையும் கர்த்தர் செய்ய முடியும் என்பதை நினைத்து கொள்ளுங்கள்.
இல்லாதவைகளையும் செய்ய முடியும்னு நினைத்து கொள்ளுங்கள் அப்படின்னு எதுக்கு சொல்கிறாப்புலன்னா, இந்த உருள்றது பிறல்றது சிரிக்கிறது ezekiah பிரான்சிஸோடைய தீவிர பக்தன் இவன், சரியா? அந்த உருள்றது பிறல்றது இதெல்லாம் வந்து ஆண்டவர் செய்கிற அற்புதம் அப்படி அப்படின்னு பைபிளை நம்பிட்டு இருக்கு. அதனால இப்படி எனக்கு சொல்லி கொடுக்குதான்.
ஒரு மனிதனை ஆவியானவர் தன் கட்டுப்பாட்டுக்குள் எடுத்துக்கொள்ளுகிறார். ஒரு மனிதனுடைய உணர்வுகள் எல்லாமே மாறிவிடுகிறது. எல்லாமே பரிசுத்த ஆவியானவரால் மாறி நிரப்பப்பட்டிருக்கான். பேதுரு ஒரு இடத்துல சொல்லுகிறார், பரிசுத்த ஆவியிடத்தில் பொய் சொல்வதேன்? அப்போ அந்த மனிதனே பேதுருவே பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டிருக்கிறான். பாருங்கள், யோசித்து பாருங்கள், சிந்தியுங்கள், தியானியுங்கள்.
இவனை எந்த அளவுக்கு பிரெயின் வாஷ் பண்ணியிருக்கான்னா, பேதுரு வந்து பரிசுத்தாவின் இடத்துல நீ ஏன் போய் சொன்னேன்னா, பேதுரு தன்னைத்தானே பரிசுத்தாவின்னு சொன்னதாக இவன் நம்பிட்டு இருக்கான். அந்த அளவுக்கு பரிசுத்தாவி ஆளுகைக்குள்ளே வந்துட்டாரு, என்னென்னவோ சொல்கிறார். சரி,
சின்ன பிள்ளை ஆகிய எனக்கே ஆண்டவர் கண்ணை திறந்து விட்டார். உங்களுக்கும் நிச்சயமாய் ஆண்டவர் கண்ணை திறப்பார். உங்கள் கண் திறக்கப்பட ஜெபிக்கிறேன்.
என் கண்ணு திறக்கப்பட தம்பி ஜெபிக்கிறா போலையா. சரி,
கடவுள் வந்து பொய் சொல்ல மாட்டார்ரா, நீங்கள் எல்லாரும் பொய் சொல்லிட்டு இருக்கீங்கடா, பொய் சொல்லிட்டு ஆவியானவர் என்ன ஆளுகை செய்கிறாருன்னு திருப்பி இன்னொரு பொய் சொல்கிறீங்கடா.
இந்த பையனையும் பையன் உட்பட இவன் கடவுளாக கொண்டிருக்கிற ezekiah francis, mohan c இவங்க எல்லாருமே பொய் சொல்கிறாங்க, கடவுள் என்றைக்குமே பொய் சொல்ல மாட்டார் அப்படின்னு சொல்கிற சொன்னதுக்கு அவன் என்ன கேட்குறான்னா,
நாங்கள் பொய் சொல்கிறோம் என்று உங்களுக்கு எப்படி தெரியும்? அதன் அதன் கனிகளின் மூலமாய் அறிவீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்குது. கனிகளை பார்த்தாலே தெரியும் தானே உங்களுக்கு. பகுத்தறிகிற வரத்தை ஆண்டவர்கிட்ட கேட்டு பெற்றுக்கொள்ளுங்க.
கனிகளை பார்த்தா தான் தெரியும் நாங்கள் பொய் சொல்கிறோன்னு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்குறாப்புல. ஆக்சுவலாக அப்படி இல்லை, பொய் சொல்கிறீங்கன்னு நீங்கள் சொல்கிறத பார்த்தாலே தெரியும்.
என்ன அவன் சொன்னது நடக்கலைன்னா அவன் கள்ள தீர்க்கதரிசின்னு பைபிளில் போட்டிருக்குடா, நான் சொல்லலை.
இந்த ஆடியோவை போட்டுட்டு இந்த வசனத்தையும் போட்டேன். உபாகமம் பதினெட்டு இருபத்தி ரெண்டு. ஒரு தீர்க்கதரிசி கர்த்தரின் நாமத்தினாலே சொல்லும் காரியம் நடவாமலும் நிறைவேறாமலும் போனால் அது கர்த்தர் சொல்லாத வார்த்தை, அந்த தீர்க்கதரிசி அதை துணிகரத்தினால் சொன்னான், அவனுக்கு நீ பயப்பட வேண்டாம் அப்படின்னு உபாகமம் பதினெட்டு இருபத்தி ரெண்டில் ஆண்டவர் தெளிவாக சொல்லியிருக்கார். ஒருத்தன் சொல்லி அது நடக்கலைன்னா அவன் வந்து துணிகரத்தினால சொன்னான், ஆண்டவருக்கும் அவனுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லியிருக்கு. இதை சொன்னதுக்கு பயபுல ஏற்கனவே அவனுக்கு யாரோ போட்ட ரெக்கார்டு அப்படியே இங்கே ஒப்பிக்கிறான்.
அதே பைபிளை நல்லா படித்து பாருங்கள். நினிவே பட்டணத்தை அழிக்கத்தான் அழிக்க சொல்லித்தான் யோனாவை ஆண்டவர் ரெடி பண்ணுறாரு. ஆனால் நினிவே பட்டத்தை பட்டணத்தை ஆண்டவர் அழிக்கலை, அங்கே இருக்கிற மக்கள் மனம் திரும்பினதுனால. அதை படித்து பாருங்கள். அவனும் ஒரு தீர்க்கதரிசி தான் யோனாவும். அதை பாருங்கள் நீங்கள்.
ஐயோ அப்படியா அப்படின்ட்டு நான் ஒரு கேள்வி கேட்டேன்.
ஆ சரிப்பா. இப்போது பால் தினகரன் இருக்கார்ல, மோடி வரமாட்டார், ராகுல் காந்தி தான் வருவாருன்னு சொன்னார். வரல, மோடியே வந்துட்டார். இங்கே மோடி மனம் திரும்பிட்டாரா இல்லை ராகுல் காந்தி மனம் திரும்பாமல் பாவம் பண்ணிட்டாரா என்னன்னு எனக்கு கொஞ்சம் சொல்ல. மோகன் சி லாசரஸும் சொன்னார், கர்த்தர் வாக்கு கொடுத்துருக்கிறார் அப்படின்னு சொல்லி மோடி வரமாட்டார், ராகுல் காந்தி தான் வருவார்னு கர்த்தர் வாக்கு கொடுத்துருக்காருன்னாரு. மோடி தான் வந்தார் பிரைம் மினிஸ்டர். அது என்னன்னு கொஞ்சம் சொல்லுப்பா. மோடி ஏதாவது மனம் திரும்பாமல் இருந்து, ஐ மீன் மோகன்சி ஏதாவது மனம் திரும்பாமல் இருந்ததுனால அவர் சொன்ன ப்ராஃபஸி நடக்காமல் போயிடுச்சா இல்லை என்னன்னு சொல்லுப்பா. mohan c lazarus வந்து இயேசு தான் சொன்னார் இந்த சேனலை ஆரம்பிக்க சொல்லி, அவர் சொல்லி தான் ஆரம்பித்தோம். அந்த சேனல் ஓனரே இயேசு தான். ஒரு ஒரு ப்ரோக்ராமையும் இயேசு தான் நடத்துகிறாரு, அவர் அனுமதிக்காமல் எந்த ப்ரோக்ராமும் வரல அப்படின்னு இயேசு நாமத்தில் சொல்கிறேன்னு சொன்னார். அதில் என்னென்ன ப்ரோக்ராம் இருக்குன்னா, சன்னி லியோன் பிக்கினி போட்டு இந்த இடத்துல குளித்தாங்க, நமிதா இந்த இடத்துல இப்படி ஆயிடுச்சு, மீனா கணவர் இறந்த உடனே இவங்க கூட போயிட்டாங்க, இப்படிலாம் மோசமாக, நான் சொல்கிறது ரொம்ப மாடரேட்டாக சொல்கிறேன், இதோட மோசமான வீடியோஸாக போட்டு பணம் சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. இதை இயேசு தான் சொல்கிறாரா இல்லை அந்த தீர்க்கதரிசி துணிகிறதுனால போய் சொன்னானா சொல்லுப்பா. ஏன்னா வருஷம் வருஷம் சொல்கிறாரு, இது இதே வா வார்த்தையை ரிப்பீட் பண்ணுறாரு.
இப்போது பொய் சொன்னாங்கன்னு சொன்னோடனே யோனா அப்படின்னு யோனாவை இழுத்தாப்புல. நம்ம என்ன பண்ணோம், இந்த சிம்பிள் கேள்வியை கேட்டோடனே இங்கேருந்து தாவி எங்கே போயிட்டாருன்னு பாருங்கள்.
பைபிளில் இருக்குது தீர்க்க தரிசனம் குறை உள்ளதுண்டு.
பார்த்தீங்களா தெரியலை, தீர்க்க தரிசனம் குறைவுள்ளது என்று சொல்லப்பட்டிருக்குது. பாருங்கள்
தீர்க்க தரிசனம் குறை உள்ளதுன்னு சொல்லியிருக்கு அப்படின்னு சம்பந்தமே இல்லாமல் ஒரு பதில் சொல்கிற போல. இந்த கண் எப்படி குருடாயிருக்கு, இந்த பிரபஞ்சத்தின் தேவனானவன் கண்களை குருடாக்கி வச்சிருக்கான்னு எவ்வளோ உண்மையாக ரெண்டாயிரம் வருஷம் முன்னாடி ஆண்டவர் எழுதி வச்சிருக்காரு பார்த்தீங்களா? உங்களை யாராலையும் நம்ப முடியுமா? இப்படி ப்ரூஃபோட காமிச்சதுக்கப்புறமும் ஒருத்தனால் நம்ப முடியாதுன்றத.
இந்த வசனத்தை படிச்சுட்டு தெளிவாக இதுக்கு பதில் சொல்லணும். அங்கேருந்து இன்னொன்று தாவி எங்கேயும் ஓடக்கூடாது, சரியா? ஒருத்தன் சொல்லி அது நடக்கலைன்னா அவன் கள்ள தீர்க்கதரிசி, அவன் தேவனால் ஏற்படுத்தப்படவில்லை அப்படின்னு ஆண்டவர் சொன்னார். ஆண்டவர் பொய் சொல்லிட்டாரா? நான் கேட்ட கேள்வி ஒன்று ஒன்றுத்துக்கும் ஓடாமல் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் பதில் சொல்லு தம்பி.
இப்படி ஒரு கேள்வி கேட்டவுடனே தம்பி நியாயமாக பதில் சொல்லுவா போல நினச்சேன். ஆனால் எங்கே போகிறேன்னு கேட்டால் கூடையில் தேங்காய்ன மாதிரி சூப்பராக ஒரு பதில் சொன்னார் பாருங்கள்.
அண்ணா, நீங்கள் நினைக்கிறீங்க நிற்கிற மரம் விழப்போது விழப்போது விழப்போதுன்னு நீங்களே நினச்சி கொண்டிருக்கிறீங்க. அந்த மரம் எப்பயுமே நிற்கும்னா அது விழாது. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்டா, நீங்கள் கிறிஸ்தவத்தை காப்பாற்றுறேன் காப்பாற்றுறேன்னு சொல்லி பிடிச்சிட்ருக்கிறீங்க. ஆனால் கிறிஸ்தவம் எப்பயோ தலை நிமிர்ந்து நின்று கொண்டு தான் இருக்குது, அது விழப்போவதில்லை. மேலும் கடைசி நாட்களில் நடந்தது போல் இனி நடக்கும் அண்ணன்.
ஏன்டா டேய், நான் என்ன கேள்வி கேட்டேன், நீ என்ன பதில் சொல்கிற? நான் கிறிஸ்தவம் உழப்போது அதை தாங்கி பிடிக்கிறேன்னு ஏதாவது சொன்னேன்னா, பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லைன்னு ஆண்டவர் சொன்னதுக்கப்புறம் அதை யாராவது அழிக்க முடியுமா? இவங்க கிறிஸ்தவன்ற பேரில் வேற ஒன்றை காமிச்சிட்டு இருக்காங்க. அது கிறிஸ்தவம் இல்லைன்னு சொல்ல வேண்டியது என்னுடைய கடமையாக இருக்குது. அதனால நான் சொல்கிறேன். இப்போ நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாமல் நீ அங்கேயும் இங்கேயும் ஓடுற பத்தியா? இதுதான் இதுதான் டிசீவிங் ஸ்பிரிட்னு கூட எடுத்துக்க. உனக்கு கண் அவ்வளோ மூடி இருக்கு பார்த்தியா? நான் இவ்வளோ தெளிவாக ஒரு எக்ஸாம்பிளோட ப்ரூஃபோட அப்படி அழகாக எடுத்து சொல்கிறேன். ஆனால் அது உனக்கு புரியல பார்த்தியா? அதான் இந்த பிரபஞ்சத்தின் தேவனானவன் கண்களை குருடாக்கி வச்சிருக்கான்னு வசனம் சொல்லுது.
இதை சொன்னதுக்கு எல்லாரையும் அசர வைக்கிற மாதிரி ஒரு பதிவை போட்டால் போல் கேளுங்க.
ஆனால் நாங்கள் கிறிஸ்துவின் புதிய உடன்படிக்கையின் கீழே இருக்கிறோம். அதாவது மகிமையை நம்பிக்கையாய் கிறிஸ்து எங்களுக்குள் உங்களுக்குள் இருக்கிறார் என்பதே அந்த ரகசியம். அது பழைய பரிசுத்தவான்களுக்கு மறைக்கப்பட்டு எனக்கு அது வெளிப்படுத்தப்பட்டிருக்குது. அது உங்களுக்கும் வெளிப்படுத்தப்பட்டிருக்குது. ஆனால் இன்னமும் உங்களுக்கு புரியலை. நீங்கள் பாவி கிடையாதுண்ணா. நீங்கள் பழைய மாதிரி யோசிக்கிறீங்க, கடவுள்ண்டா இப்படி தான் இருப்பார், தீர்க்கதரிசிகள்ண்டா இப்படி தான் இருப்பாங்க. அப்படி இல்லைண்ணா, நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லைண்ணா.
இப்படி ஒரு சின்ன பையனை மூல செலவை பண்ணி வைக்க முடியுமா அப்படின்ற அளவுக்கு மாற்றி வச்சுருக்காங்கல்ல.
ஓ, அப்போ எப்படிப்பா புதிய ஏற்பாட்டில் இயேசு தான் ஆரம்பிக்க சொன்னாருன்னு சொல்லிட்டு பெண்கள் அரைகுறை ஆடையில் போட்டு விளம்பரப்படுத்தி பணம் சம்பாதிப்பாங்க, அப்படிதான் உங்கள் பைபிளில் இருக்காப்பா?
இல்லை புதிய உடன்படிக்கையில் தங்க சாவி, இளம் பங்காளர் திட்டம் இந்த மாதிரிலாம் சொல்லி பணம் சம்பாதிப்பாங்க. சங்கராச்சாரியார் காலில் விழுந்து பூஜை பொருளெல்லாம் கிஃப்டாக கொடுத்து இது பண்ணுவாங்க. இரநூறு கோடிக்கு மேலே பதுக்கி வச்சுட்டு கவர்மெண்ட் ரைடு வரும்போது மாட்டிப்பாங்க. அதை மூடி மறைக்க நிறைய தில்லுமுல்லாம் பண்ணுவாங்க. கேட்டால் இயேசு நாமத்தில் இது பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து புதிய உடன்படிக்கையில் இப்படி தான் இருக்கும்னு சொல்கிறியா இல்லை எப்படி? தெளிவாக இது ரெண்டுத்துக்கும் தெளிவாக பதில் சொல்லுப்பா. நான் கேட்ட கேள்விக்கு ஆன் the point பதில் சொல்லு, எங்கேயும் ஓடாத.
இப்படி ஒரு கேள்வி கேட்ட உடனே சம்மந்தமே இல்லாமல் அடுத்த பாயிண்ட்டுக்கு தாவிட்டா போல் இதுக்கு பதில் சொல்லலை. கேளுங்க.
அப்போ நீங்கள் படிக்கிற பைபிளை மற்றவனை அவமானப்படுத்தி, மற்றவனை இழிவுபடுத்தி, மற்றவன் பேரை கெடுக்கணும்னு சொல்லி எங்கேயாவது எழுதப்பட்டிருக்குதா என்ன? பாருங்கண்ணா, ஒரு ஒரு உபதேசமும் ஒரு ஒரு மாதிரி.
இதுக்கு ஏதோ எனக்கு தெரிஞ்ச பதிலை சொன்னேன்.
ஆமாப்பா, இம்மனேவும் அலெக்சாந்தரும் உலகத்தின் பின்னாடி போயிட்டாங்க அப்படின்னு வார்ன் பண்ணுவாங்க சபை மக்களுக்கு. சுண்ணத்துக்காரர்களுக்கு எச்சரிக்கையா இருங்கள், நாய்களுக்கு எச்சரிக்கையா இருங்கள் அப்படின்னு சபை மக்களுக்கு வார்ன் பண்ணுவாங்க. இந்த பொல்லாத விபச்சார சந்ததி கடைசி வரைக்கும் அழியாமல் அப்படியே தொடர்ந்து வருவாங்க அப்படின்னு கிரைஸ்டுமே அவருடைய பிள்ளைங்களுக்கு வார்ன் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் எனக்கு காண்பித்த மாதிரி, அதனால நான் செய்கிறேன்ப்பா. இப்போ உனக்கு ஒரு தாழ்மையாக இன்னொரு கேள்வி சொல்கிறேன். நான் அந்த ஏற்கனவே கேட்ட கேள்வி தான். இயேசுவின் பேரை சொல்லி இயேசு தான் சேனல் ஆரம்பிக்க சொன்னார்னு சொல்லி அரைகுறை ட்ரெஸ்ஸை போட்டு ஆடுற பெண்களை வச்சு விளம்பரம் தேடி மீனா வேற ஒருத்தனோட போயிட்டான் அவனோட போயிட்டான்னு ஒரு அவங்களுடைய கணவர் இறந்தப்போ மார்க்கெட்டிங் பண்ணி பணம் சம்பாதிப்பாங்க. இதை இந்த மாடலை எனக்கு காட்டுப்பா. நீ சொன்ன மாடலை நான் பைபிள்லேருந்து காமிச்சிட்டேன். இப்போ இந்த மாடல் எனக்கு பைபிள்லேருந்து காமிச்சு உன்னுடைய ஆஸ்தான தெய்வங்களான மோகன்சியும் பால் தினகரனும் உண்மை உள்ளவர்கள் எனக்கு ப்ரூவ் பண்ணுப்பா.
அண்ணா, அவங்க சொன்னதை உங்களால் ப்ரூவ் பண்ண முடியுமா? அவங்க அப்படி சொல்லியிருக்க மாட்டாங்க.
அவங்களாம் அப்படி சொல்லியிருக்க மாட்டாங்களாம். உங்களால் ப்ரூவ் பண்ண முடியுமான்னு கேட்குறா போல். நம்ம என்ன பண்ணுவோம், Video link given in description அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவில் உள்ள கவர் ஃபோட்டோஸ்லாம் இங்கே போடுவோம். Dub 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 dub. இது நாள் இல்லைப்பா, இன்னும் அநேக வீடியோஸ் போட்டிருக்கோம். இன்னும் தொடர்ச்சியாக ஆயிரம் வீடியோஸ் போடுவோம். இவர்களுடைய முகத்திரையெல்லாம் கிழிச்சு எறிவோம். ஆனால் ஒன்றுப்பா, உன்ன மாதிரி கண்ணு மூடப்பட்டிருக்கிறவங்களுடைய கண்ணை எனக்கு திறக்க வல்லமை இல்லை. ஆனால் எவருடைய கண்களை அவர் திறக்க சித்தமாக இருக்கிறாரோ அவர்களுடைய கண்கள் திறக்கப்படும். அதில் மாற்று கருத்தே இல்லைப்பா. சரியா? சரி, இதுக்கப்புறம் தொடர்ந்து தம்பி உருட்டா உருட்டுவாப்புல உங்களுக்கு தேவை, இது நல்லா இருக்குது, இன்னும் அடுத்து தொடர்ச்சியாக உள்ள கான்வர்சேஷனும் வீடியோவாக போடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நானும் வீடியோவை போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். பாய்.